ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஒரு வித்தியாசமான கதையை சொல்கிறேன். ஒரு யானை பெரியது, ஆனால் கொஞ்சம் திமிர். மற்றொரு பக்கம் ஒரு சின்ன குயில், ஆனால் மனதிலோ ஒரு மாபெரும் வள்ளல். அவர்கள் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்களை சொல்கிறது இந்த கதை. வனத்தின் நடுவே பசுமையோடு சத்தமில்லாமல் ஒரு நாள் தோன்றியது. பறவைகள் சற்று மெதுவாக கூச்சலிட்டு மரங்கள் காற்றில் ஆடிக்கொண்டிருந்தன. அந்த வனத்தில் இருந்தது ஒரு பெரும் திமிர் யானை. நான் யானை, எல்லாம் என்னை கடக்கணும், என் பாதையில் யாரும் நிற்கக்கூடாது. அப்படி ஒரு பெருமை கலந்த வாழ்வுதான் அதன் வாழ்க்கை. திமிர் யானை எப்போதும் தலை உயர்த்தி நடந்தது. சிறிய உயிர்கள் எல்லாம் அதன் காலடியில் நடுங்கியது. வழியில் வரும் மரங்களை வேறு பாதைக்கு நகர்த்த சொன்னது. ஒரு நாள் ஒரு எறும்பு கூட்டம் தங்களது உணவுகளை சேகரித்து கொண்டு இருந்தது. திமிர் யானை எறும்பிடம், அடடா எறும்பா நீ, எனக்கு இடம் கொடுப்பதற்கு நீ யார்? எறும்பு பயத்தில், ஏற்கனவே உங்களை பாதிக்காம இருக்க பாதையை மாற்றியிருக்கோம், தயவு செய்து எங்கள் வீட்டை அழிக்காதீர்கள். அதற்கு திமிர் யானை, நான் யானை, என்னை யாரும் நிறுத்த முடியாது என்று திமிராக கூறியது. அதே காட்டில் இருந்தது ஒரு அழகான குயில், அமுத குயில். அவள் பாடும் குரலை கேட்டாலே உயிர்கள் சிரிக்க தொடங்கும். குயில் திமிர் யானையிடம், பெருமை வந்தால் விழும் நாள் நெருங்கும், சிந்தை அமைதியுடன் இருந்தால் நல்நிலை வரும். அதற்கு யானை குயிலிடம், பாடி பாடி என்ன பயன்? என் சாமர்த்தியத்துக்கு நிகர் யாரும் இல்லை. குயில் சிரித்து கொண்டே, அன்பு மற்றும் பணிவு மட்டுமே நிலைத்திருக்கும் சக்திகள் என்றது.
அந்த காட்டில் பெரும் வறட்சி, நீர் இல்லை, உணவின்றி விலங்குகள் தவித்தன. எல்லோரும் ஒருவருக்கொருவர் உதவ ஆரம்பித்தனர். சிறிய உயிர்கள் அனைத்தும் நாம் ஒன்றிணைவோம், ஒவ்வொருவரும் தங்களால் இயன்ற உதவியை செய்வோம். திமிர் யானை மட்டும் தனக்கென தனியாக நீர் தேடியது, யாரையும் கேட்கவில்லை. யானை கர்வத்துடன், என்னால் தான் இந்த வனம் பிழைக்கிறது, நீரில்லாமல் யாருக்கும் வாழ்வில்லை, அதை நான் தேடுவேன். திமிர் தனது பெரிய காலால் ஒரு பழைய புளிய மரத்தை முறித்தது. அதே மரத்தின் அடியில் பல குயில்கள், வண்டு, கிளிகள் வாழ்ந்தன. சிறிய குயில்கள் அழுதன. வண்டுகளும் எங்கள் வீடு இல்லாமல் போயிற்றே என்று அழுதது. யானை திமிருடன், இதை நான் எதிர்பார்க்கவில்லை, ஆனா நான் யாருக்குமே பதிலளிக்க மாட்டேன் என்றது. அதற்கு அமுத குயில், நீ எதை செய்தாலும் அதற்கு பொறுப்பு உனக்கே. இனிய வேளையில் உணர்ந்து மாறினால் கூடவே நாம் வாழலாம். மழை பெய்த ஒரு இரவில் யானை காய்ந்து கிடந்தது. யானை மிதித்த இடத்தில் எறும்புகள் அவனை சுற்றி இருந்தன. யானை பதட்டத்துடன், ஏய், என்னை கடிக்காதீர்கள், தயவு செய்து என்றது. அதற்கு எறும்பு, நீதான் எங்களை மிதித்தாய், ஆனால் நாங்கள் உங்களை மன்னிக்க தயாராக இருக்கிறோம். யானை உணர்ந்தது, நான் புரிந்து கொண்டேன், என் திமிர்தான் என் தனிமையின் காரணம். அடுத்த நாளே திமிர் யானை யாரும் எதிர்பாராத விதமாக நடந்து கொண்டது. அது ஒரு பாதையை சுத்தம் செய்தது. சிறிய விலங்குகளுக்காக மர நிழலை ஏற்படுத்தியது. பாம்பு ஆச்சரியமாக கேட்டது, இது நம்ம திமிர்தானா? அதற்கு குயில், அவன் பெயர் இப்பொழுது தன்னம்பிக்கை யானை. யானை சிரித்து கொண்டே, என்னால் மட்டுமில்லை, நம்மால் தான் என்றது. குயில் எல்லோரிடமும், ஒரு முறை மாறினால் உலகமே மாறும், சிந்தையின் நேர்மை வாழ்வில் ஜொலிக்கும்.
அதற்கு யானை, நான் இப்போது உணர்ந்தேன், பணிவும் அன்பும் வாழ்வின் அடிப்படை. இனி யாரும் ஒருவரை அவமதிக்கவில்லை. ஒற்றுமையில் வளம் எட்டியது. வனம் பசுமையாக மகிழ்வாக இருந்தது. அகந்தையை விட அன்பும் பணிவும் உயரமானது. ஒற்றுமை மனிதர்களை உயர்த்தும். பெருமை வந்தால் விழும் நாள் நெருங்கும், ஆனால் மாற்றத்தை ஏற்கும் இதயம் புனிதமானது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னும் ஒரு புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். பாய்.